அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 08.03.2024 வெள்ளிக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு மொழி உண்டு, ஒரு சூத்திரம். எட்டுக்குடையவன் திசையில் ஆறுக்கு உடையவன் புத்தி நடக்கும்போது விபத்து நிகழும். இன்னும் சொல்ல போனால் இந்த சாலை விபத்து, பல விபத்துகள் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் பல விபத்துகள் இந்த எட்டுக்குடையவன் திசையில் ஆறுக்குடையவன் புத்தியில் நடந்து உள்ளது. பல விஷயங்கள். இப்பொழுது நாம் ஒரு தீர்மானத்துக்கு வருகிறோம். ஒருவருக்கு ஒரு சாலை விபத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தேதி மாதம் வருடம் சொல்கிறார். அந்த தேதி மாத வருடத்திற்கு தசாபுத்தியை போட்டோம் என்று சொன்னால் அஷ்டமாதிபன் திசையில் ஆறுக்குடையவன் புத்தியாக அது வருகின்றது. ஒருவருக்கல்ல பலருக்கு அதே போல் பார்க்கிறோம். நாம் நம்ப ஆரம்பித்து விடுகின்றோம். சற்று மாறுதலாக ஆறுக்கு உடையவன் திசையில் எட்டுக்குடையவன் புத்தி, இதே சாலை விபத்து, விபத்து, நோய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதற்கு வேறு ஒரு பலனை சொல்லுகிறது. அதைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். பார்ப்போம். எட்டுக்கு உடையவன், இப்படி பிரித்து பார்ப்போம். 8 அஷ்டமஸ்தானம், கஷ்டத்தை கொடுப்பது. ஆறாம் இடம் விபத்து, கடன், வழக்கு, சண்டை, சச்சரவு, நோய், விபத்து, ஜெயில், மறைமுக எதிர்ப்பு, இவையெல்லாம் இந்த ஆறாம் இடம் விபத்து, கஷ்டம், விபத்தால் கஷ்டம். எனவே எட்டுக்குடையவன் திசையில் ஆறுக்குடையவன் புத்தி நடைபெற்றால் விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை குரு பார்த்தார், வேறு சில காரணங்களால் இது தவிர்க்கப்படலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு சிறு நஷ்டம் ஏற்படலாம். பொதுவான பலனை சொல்கிறேன். சரி, ஆறுக்கு உடையவன் திசையில் எட்டுக்குடையவன் புத்தியில் 6 விபத்து, நோய், கடன், வழக்கு இவை போன்றது. 8 கஷ்டம்.
இதற்கு எப்படி சொல்வது? விபத்து என்று சொல்வதா? அல்ல. இந்த 6ஆம் இடம் கடனையும் சொல்லும், தோல்வியையும் சொல்லும். ஒருவர் ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால், 8 கஷ்டப்பட்டால் 6க்குடையவன் திசையில் 8க்குடையவன் புத்தி. இந்த வித்தியாசம் நன்கு கவனத்தில் வைத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஒரு வித்தியாசம். இன்று கேட்கும் பொழுது மிக மிக சாதாரணமாக இருக்கும். கருத்தூன்றி நீங்கள் பார்க்கும்போது பல நேரங்களில் இதன் பயன் பெரும் பயனாக அப்போது தெரியும். எனவே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பல விஷயங்களை அடுத்தடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் இன்று காட்டி எடுத்த செயலை முழுமையான வெற்றி செயலாக மாற்றுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு செயலை செய்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு ஆரம்பித்து ஏதோ ஒரு மாற்றத்தின் காரணமாக அந்த முறையை சற்று மாற்றி லாபம் அடைவதற்கு பதிலாக நஷ்டம் அடையப் போவதாக இன்று காட்டுகிறது. எனவே முதலில் எடுத்த முடிவிலிருந்து மாறாதீர்கள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, சாதாரணமாகவே நீங்கள் நடந்ததை அப்படியே சொல்ல இயலாது. கொஞ்சம் காது மூக்கெல்லாம் வைத்து தான் சொல்லி பழக்கம், உடன் பிறந்த ஒரு குணம். இன்றைய தினம் அந்த குணத்தால் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுகிறது. சொல்ல வேண்டிய விஷயத்தை சற்று மெருகூட்டி சொல்லி ஒரு நல்ல பயனை நீங்கள் அடைவதாக காட்டுகிறது. எனவே மெருகூட்டல் என்ற அந்த தன்மை இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும்.
கடகராசி அன்பர்களே, நற்புகழ் பட்டம் உயர்வு உண்டு. ஒரு பாராட்டு கிடைக்கும். நீங்கள் செய்யும் ஒரு செயல், நீங்கள் செய்த ஒரு செயல் மகத்தான செயலாக மற்றவர்களால் வர்ணிக்கப்படும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்காகவே ஒரு வீண் விரயம் காத்திருக்கிறது. மற்றும் உங்கள் கைப்பணம் உங்களை அறியாமலேயே உங்களை விட்டு போவதற்கு இன்று பெருமளவு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, புகழ் உண்டு, பணம் உண்டு. இந்த இரண்டையும் நீங்கள் எதிர்பார்த்து பெற்றதாக இருக்காது. சாதாரணமாக செய்ய வேண்டியதை செய்தீர்கள். புகழும் பணமும் தானாகவே வந்து உங்களை சேர்ந்தது. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு இன்று. துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு விசேஷ திறமையை காட்டி நீங்கள் கையில் எடுத்த வேலையை மிக மிக நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரு மகத்தான சாதனையை செய்து முடிக்கிறது. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், இந்த செயலுக்கு இவ்வளவு பெரிய வெற்றியா என்று. அந்த வெற்றியை, அத்தகைய வெற்றியை இன்று நீங்கள் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம். எந்த இடத்தில் எது பேசக்கூடாதோ அந்த இடத்தில் அந்த வார்த்தையை மட்டுமே பேசி ஒரு கஷ்டத்தை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக இந்த நாள் காட்டுவதால் பேச்சில் கவனம் தேவை இன்று.
மகர ராசி அன்பர்களே, தேர்ந்தெடுக்கப்படும் நாள். இந்த இடத்துக்கு இந்த விஷயத்துக்கு அருகதையானவர் தகுதியானவர் இவர்தான் என்று உங்களை இன்று தேர்ந்தெடுப்பார்கள். கும்பராசி அன்பர்களே, விதி வலியதுதான். ஒரு சில நேரங்களில் அதனுடைய தீய பலன்களை தவிர்க்கவே முடியாது நம்மால். என்னதான் நாம் விழிப்புடன் இருந்தாலும் முடியாது. இந்த நாள் உங்களுக்கும் அப்படி அமைந்திருக்கிறது. தேவையற்ற செலவுகளை இன்று நீங்கள் சந்தித்தே தீர வேண்டும், விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும். சற்று கவனம். மீனராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு, புகழுடன் லாபம் உண்டு. வழக்கமாக நாம் ஏதாவது செய்து இவ்வளவு வேண்டும் என்று கேட்போம், கேட்டு பெறுவோம். இன்று நீங்கள் கேட்கவே மாட்டீர்கள், ஆனால் அதிகமான வரவை பெறுவீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.